2026ல எடப்பாடியார் தான் முதலமைச்சர்னு முடிவானதுனால மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் அதிக அளவு சேர்ந்துட்டு இருக்காங்க. திருவாரூர் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான காமராஜ் அவர்களோட ஏற்பாட்டில் அமமுகவை சேர்ந்த ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் மாநில இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளருமான செங்கொடி, கொரடாசேரி தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபதி, திருவாரூர் ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் என்கிற திருமாறன், திருவாரூர் ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், திருவாரூர் ஒன்றிய அவைத்தலைவர் ராஜமாணிக்கம், மாவட்ட பிரதிநிதி பாக்கியராஜ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சக்திவேல், கீழ்வேளூர் அமமுக ஒன்றிய துணை செயலாளர் சரவணன் உள்பட அக்கட்சியை சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவங்கள நேரில் சந்திச்சு தங்களை அதிமுகவில் இணைச்சுக்கிட்டாங்க. புதிதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக துண்டு அணிவிச்சு அவங்கள வரவேற்றாங்க. இந்த நிகழ்வின் போது அதிமுக அமைப்பு செயலாளர் ஆசைமணி, திருவாரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், திருவாரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்வேல், குடவாசல் ராமமூர்த்தி மற்றும் செல்வ கணபதி உள்பட அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தாங்க.